பொதுமக்களின் பார்வைக்காக இப்பதிவு வழங்கப்படுகிறது. கல்லூர் அரியநாயகிபுரம் சேரன் மகாதேவி விலக்கு பகுதி சாலை கடந்த 2019ஆம் ஆண்டில் குண்டுகுழியாக இருந்தது. சாலையை புகைப்படம் எடுத்து உரிய அதிகாரிகளுக்கு மனு அளித்தேன். மனு மீது நடவடிக்கை இல்லாததால் வழக்கு தாக்கல் செய்தேன். வழக்கு எண் WP number 2551/2020 ஆகும். வழக்கு தாக்கல் செய்த பின் பல இடங்களில் சாலையை சரி செய்தனர். கல்லூர் ரயில்வே கேட் அருகே புதிய பாலம் இணைப்புகளில் சரிவர வேலை செய்யாததால் குண்டுகுழியாகி வாகன விபத்து ஏற்பட்டு வருகிறது என புகைப்படத்துடன் மீண்டும் கடந்த 30/1/2021 அதிகாரிகள் மனு அளித்தேன். கல்லூர் புதிய பாலம் இணைப்பில் ஓரிடம் உயரமாக உள்ளது. ஒரு அடி உயரத்தை குறைக்க வேண்டும் அல்லது பாலத்தின் தார் ஜல்லி கொண்டு பள்ளத்தை சரி செய்ய வேண்டும் என தெரிவித்தேன். இதனை அதிகாரிகள் கண்டு கொள்ளவில்லை. மேற்படி மனுவினையும் புகைப்படத்துடன் வழக்கு எண் WP number 2551/2000 வழக்கில் கூடுதல் ஆவணங்களாகவும் கூடுதல் அவிட்டாகவும் தாக்கல் செய்து அதிகாரிகளுக்கும் நகல் வழங்கப்பட்டது. மேற்படி அதிகாரிகள் கல்லூர் பாலத்தில் இருந்த குண்டுகுழியை சரி செய்யாததால் கடந்த 5/2/2022 இரவு 9 மணிக்கு இந்த குண்டுகுழியில் எனது இரு சக்கர வாகனம் இறங்கி விபத்து ஏற்பட்டு உயிர் பலி ஏற்பட பார்த்தது. பக்கத்தில் உள்ள பள்ளத்திலும் முற்களிலும் போய் தலைக்குப்புற விழுந்தேன். நெஞ்சில் பலத்த அடிபட்டு போனது. இரண்டு கைகளிலும் அடிபட்டு போனது. வலது முழங்காலிலும் அடிபட்டு போனது. சட்டுகள் கிழிந்து போனது. கண்கண்ணாடி போன இடம் தெரியவில்லை. நெல்லை டவுனிலிருந்து வாங்கி வந்த காய்களும் போன இடம் தெரியாமல் போனது. மருத்துவ சிகிச்சை எடுத்த போது ரூபாய் 50,000 செலவு ஆகி போனது. வண்டியும் ரிப்பேர் ஆகி போனது. அதிகாரிகளின் அலட்சிய போக்கால் 5/2/22 எதிர்பாராத விதம் எதிரே பேருந்து வரவில்லை. பேருந்து வந்து இருந்தால் அன்றே சிவலோகம்தான். விபத்துக்கு பின் கண்டனம் செய்து அதிகாரிகளுக்கு மனு அளித்த பின் அந்த குண்டுகுழியை சரி செய்தனர். புதிய பாலத்தில் இணைப்பு சாலை ஒரு அடி உயரமாக உள்ளதை இன்று வரை சரி செய்யாமல் உள்ளனர், மனசாட்சி இல்லாமல். சுத்தமல்லி சேரன் மகாதேவி சாலையில் கடந்த 3/2/2021 சாலை நன்றாக இருந்தது.
இரண்டு இடங்களில் மட்டுமே குண்டு குழியாக இருந்தது. அந்த இடத்தில் மட்டும் சரி செய்திருந்தால் போதும். ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இரவோடு இரவாக நன்றாக இருந்த சாலையிலும் புதிய சாலை அமைத்து 72 லட்சம் ரூபாய் செலவு செய்ததாக கணக்குக்காக காண்பித்தனர். தகவலுக்காக தகவல் அறியும் உரிமைச்சட்டம் பெறப்பட்ட மனு திறன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த 72 லட்சத்தில் 10 லட்சம் கூட இவர்கள் செலவு செய்யவில்லை. இவர்கள் சுவாக செய்துள்ளனர். ஆனால் அதிகாரிகளால் குண்டு குழியாக இருந்த சாலையில் எனது இருசக்கர வாகனம் இறங்கி விபத்து ஏற்பட்டு போனதற்கு இழப்பீடு தொகை வழங்க மறுக்கின்றனர், மனசாட்சி இல்லாமல். மக்களின் பார்வைக்காக அனைத்து ஆவணங்களும் அனைத்து மனுக்களும் டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கப்பட்டுள்ளது. இவைகளை டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் செய்து பார்த்துக்கலாம். என்றும் மக்கள் நலனில்.